அன்பில் வாழ்வோம். செல்வத்தை சேகரித்ததில் நமக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கின்றதா? அழகிய அல்லது ஆரோக்கியமான சரீரம் இருந்தால் நம் மனம் அமைதியாக உள்ளதா? அன்பை பற்றி பேசும் பொழுது தெய்வீக அன்பின் ஆனந்தம் கிடைக்கிறதா? இந்த அடிப்படை கேள்விக்கு நம்மிடம் பதில் இருக்கிறதா? இதுதான் வாழ்க்கையின் குறிக்கோளா? வாழ்க்கை மிகவும் சுலபமானது, கோர்வையான அனுபவங்களைக் கொண்டது. இது நம் செயல்களினாலும் அதன் விளைவுகளினாலும் உபயோகமற்றதாக இருக்கிறது. நம் கனவுகளினாலும் ஏமாற்றத்தினாலும் நாம் வாழ்க்கையை சரிவர வாழ முடிவதில்லை. கடவுளின் மட்டத்திற்கு உணரவும் முடிவதில்லை. ஒவ்வொரு மதமும் அவரவர்களின் விதத்தில் வாழ்க்கையை வாழ்வதற்குச் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் இதன் முடிவு என்ன? இவ்வுலகிற்கு தனியாக வந்திருக்கிறோம், தனியாக திரும்பிச் செல்கிறோம். இதற்கிடையில் நாம் ஒரு சமுதாயத்தில் வாழ்கிறோம். அன்போடும் சுதந்திரத்தோடும் எவ்வளவு தூரம் சமுதாயத்தை எதிர்த்து தாக்க முடியும்? நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள முடியும்? நாம் பிறந்துவிட்டால் வாழ்க்கையின் குறிக்கோள் என்னவென்று நாம் நம்மையே விசாரணை செய்து கொள்ள வேண்டும். நாம் பிறந்துவிட்டால் சுதந்திரத்துடன் வாழ வேண்டும். சமுதாயத்திற்கு என்று வந்துவிட்டோம் என்றால் நாம் அன்பை கொடுக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு எண்ணத்தையும் விசாரணை செய்ய தொடங்கிவிட்டால் நாம் குறிக்கோளற்றவராகி விடுகிறோம். வாழ்க்கையின் குறிக்கோளினை பற்றி விசாரணை செய்ய தொடங்கிவிட்டால் சுதந்திரம் மற்றும் அன்பு முன்னணியில் வந்துவிடும். வாழ்க்கையின் எந்த தத்துவமும் நடைமுறையும் நம்மை பூர்த்தி செய்ய முடியாது. நமக்கென்று ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டிருக்கின்ற வாழ்க்கையைத்தான் நாம் நடத்திச் செல்கிறோம். ஆனால் எல்லோரிடத்திலும் உள்ள சுதந்திரமும் ஆத்மசக்தியும் ஒன்றே. நீங்கள், அவர் மற்றும் நான், நாம் எல்லோரும் ஒன்றே. ஆனால் சமுதாயத்தின் நோக்கங்களுக்கு, பிரதிபலனின் நோக்கங்களுக்கு, நடவடிக்கைகளுக்கு உண்டான நோக்கங்களுக்காகவும் நாம் தனித்திருக்கிறோம். ஒரே நூல் சக்திதான் நமக்குள் ஊடுருவி இருக்கிறது. ஏன் நாம் அந்த ஒற்றுமையை அனுபவிக்கக்கூடாது? எதற்காக இப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து சுதந்திரத்தை அடையக்கூடாது?
மூன்று வகையான அன்பு இருக்கின்றது. சரீர சம்பந்தமான அன்பை சுகம், உணர்ச்சிகரமான அன்பு சந்தோஷம் மற்றும் தெய்வீக அன்பு ஆனந்தம். ஒன்றை இன்பம் என்று கூறுகிறோம், மற்றொன்றை சந்தோஷம் என்றும் இன்னொன்றை ஆனந்தம் என்கிறோம். இவை அனைத்தும் எப்பொழுதுமே நம் ஆத்மாவில் இருக்கும் அன்பெனும் கடலின் பிரதிபலிப்பாகும். அன்பு குறிக்கோளற்றது, அதுவே ஆனந்தத்தின் மறுபக்கமாகும். ஒரு இனிப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதற்கு பரிமாணங்கள் உயரம், எடை மற்றும் இனிப்புத்தன்மை இருக்கிறது. இவைகளில்லாமல் இனிப்பு இனிப்பாகாது. ஆகவே வாழ்க்கையின் குறிக்கோளுக்கு பரிமாணங்கள் இருக்கிறது. அன்பு என்பது எடை, அமைதி என்பது உயரம் மற்றும் ஆத்மா என்பது இனிப்புத்தன்மை. நான் அறிந்துள்ளேன் என்று நான் கூறுகிறேன். இத்துடன் நான் சம்பந்தப்படுத்திக் கொண்டால் நான் வாழ்க்கையைப் பற்றி அறிந்திருக்கிறேன். முதன்மையாக நான் வருகிறது, பிறகு அறியும் தன்மை வருகிறது. ஒவ்வொரு நாளும் உண்டாகின்ற விழிப்பு நிலை, கனவு நிலை மற்றும் ஆழ்ந்து தூங்கும் நிலை, இவை எல்லாவற்றிலும் அறிந்திருக்கிறோமா? நான் எந்த ஒரு இடத்திலும் என்னை உபயோகித்தால் அது சுதந்திரமாகும். நான் என்னை விரிவாக்கிக் கொண்டால் அது அன்பாகும். நாம் ஒவ்வொருவரும் இந்த கேள்விகளை கேட்கத் தொடங்குவோம். எதற்காக இதை செய்கிறோம்? எதற்காக வாழ்கிறோம்? இத்தகைய கேள்விகளை தினமும் தொடர்ச்சியாக கேட்டு வரும் பொழுது ஆத்மா மேலும் மேலும் பிரகாசிக்கும். மற்ற எல்லா சிந்தனைகளும் பின்தங்கிவிடும். நம்முடைய விதிக்கு நாம் எஜமானர்களாக இருக்கலாம். இதன் மூலம் நாம் உன்னதமான நிலையை அடையலாம். நம்முடைய வாழ்க்கை கடவுளின் அளவுக்கு உயர்ந்துவிடும். அன்பின் கலையை அறிவதற்கு உங்களையே நேசியுங்கள். இது தனக்குத்தானே கொடுக்கும் ஆலோசனை அல்லது தன்வயப்படுத்தும் ஒரு வசீகர சாஸ்திரமல்ல. தன்னை தானே நேசிப்பது முக்கியமானது. ஏனென்றால் நீங்களில்லாமல் உலக அனுபவமும் கடவுளும் இருக்க முடியாது. ஆகவே அன்பிற்காக அன்பு கொடுப்பதே இவ்வனைத்து அனுபவங்களுக்கும் அஸ்திவாரமாகும். உங்களுக்குள் இருக்கின்ற அந்த பெயரற்ற உருவமற்ற நீங்கள் என்பதோடு மிகுந்த அன்பு உண்டாகும் பொழுது இயற்கையோடும் படைத்தவனோடும் மிகுந்த அளவில் இணைத்திருப்பீர்கள் என்பதை காணுவீர்கள். நீங்கள் செயல்படும் எல்லா காரியங்களிலும் இணக்கம் இருக்கும். அமைதியும் ஆனந்தமும் உங்களை முழுவதுமாக விழுங்கிவிடும்.
ஆகவே அன்பு நேரத்தை கடக்கும் வரையிலும் ஆனந்தம் அளவிற்கு பிரதிபலிக்கும் வரையிலும் உங்களுடனேயே அன்பாக இருங்கள். உங்களுடனேயே நீங்கள் மிகுந்த அன்பு காட்டும் பொழுது உங்களுக்கு ஆனந்தமும் மிகுதியாகின்றது. ஞாபகம் இருக்கட்டும், இவ்வுலகத்திலுள்ள எந்த பொருளாலும் இத்தகைய சந்தோஷத்தை கொடுக்க முடியாது. இதுதான் அன்பில் வாழ்வது என்பதன் இயல்பாகும்.